தமிழகத்து மூவேந்தருக்குள் தகராறை மூட்டி அவர்கள் நாட்டையே தன் வசமாக்கிக் கொள்ள திட்டம் போட்டு ஆரியப்பட்டனாக வந்து நம்மையெல்லாம் ஏமாற்றிய வடபுலத்து வேந்தன் சூரியசேனன் இதோ உங்கள் முன்னணியில் சிறைப்படுத்தி நிறுத்தப்பட்டுள்ளான். இந்த சண்டாளனிடமிருந்து சாமர்த்தியமாக நடந்து கொண்டு இவன் சதியையே முறியடித்து செந்தமிழ் நாட்டையே காப்பாற்றி கொடுத்த கேசரி வர்மனிடமே இவனுக்கும் இவனுக்கு துணையாக இருந்து பதவியாசைக்கு சோரம் போன அருள் ஆனந்தருக்கும் தக்க தண்டனை வழங்கும் பொறுப்பை ஒப்படைக்கிறேன்.
சூரியசேனா, உனது தவறுகளை நீ ஒப்புக்கொள்கிறாயா?
கையும் களவுமாக பிடிபட்ட பின் ஒப்புக்கொள்ளாமல் இருக்க முடியுமா?
இத்தகைய குற்றம் செய்தவன் உனது கையில் கிடைத்தால் நீ என்ன செய்வாய்?
<laughs> தூக்கிலிட்டு தாளாட்டி பார்ப்பேன். இல்லை என்றால் கழுவிலேற்றி அவன் கதறுவதை காது குளிர ரசிப்பேன். அதுவும் இல்லை என்றால் அவனை அணு அணுவாக வெட்டி துடிப்பதை கண்டு ரசிப்பேன்.
இந்த வழிகளில் எது உமக்கு வேண்டும் என்று நீ விரும்புகிறாய்?
<laughs> தண்டனை எதுவாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் எனக்குண்டு கேசரிவர்மா.
நீ விரும்பி வேண்டிக் கொண்டு கேட்டுக்கொண்டால் உனது தண்டனை குறைக்கப்படும்.
<laughs> காலமெல்லாம் ஜெய் காலமெல்லாம் சிறையில் அடர்ந்து சித்திரவதைப்படுவதை விட சிறிது நேரம் மரணத்தை மேற்கொள்வதே நல்லதென்று நினைப்பவன் நான்.
ஓஹோ, அப்படி என்றால் மரண தண்டனையே வேண்டும் என்று கேட்கிறாயா?
மன்னா, சுத்த வீரனுக்கு அதுவே பொருந்தும். அதையே நானும் விரும்புகிறேன்.
கேசரி வருமா? சூரியசேனன் தன் குற்றங்களையும் ஒப்புக்கொள்கிறான். தண்டனை எதுவானாலும் ஏற்கிறேன் என்கிறான். உன் தீர்ப்பை கூறலாமே.
சூரியசேனா, உன்னை நான் விடுதலை செய்கிறேன்.
<laughs> ஆ? விடுதலையா? எனக்கா? <laughs>
ஏன் சிரிக்கிறாய்?
கேசரிவர்மா, விளையாட்டு அரங்கம் அல்ல, விசாரணை மண்டபம்.
<laughs> எனக்கு தெரியும், உனக்கு விடுதலை தான். நாளையே உன் நாடு திரும்ப ஏற்பாடு செய்து தரப்படும். நீ உன் நாடு சென்றதும் உனது வீரர்கள் உன்வசம் ஒப்படைக்கப்படுவார்கள்.
கேசரிவர்மா, வீண் வம்பை விலைக்கு வாங்க வேண்டாம். நாளையே.
நாளையே என் படைகளுடன் வந்து தாக்குதல் நடத்தினார்.
எப்படிப்பட்ட தாக்குதல் எங்கிருந்து வந்தாலும், எவ எப்போது வந்தாலும் அதை தகர்த்தெறியும் வல்லமை இந்த தமிழர்களுக்கு உண்டு, தமிழ் மன்னர்களுக்கும் உண்டு. எங்கள் ஆசையெல்லாம் இங்கே ரத்த ஆறு ஓடக்கூடாது, போரினால் மக்கள் இன்னல் படக்கூடாது. ஆக்கப்பணிகளுக்காக அறிவை பயன்படுத்த வேண்டுமே தவிர ஒருபோதும் அழிவுக்காக ஆற்றலை வீணாக்க கூடாது. இதுதான் தமிழர்கள் பண்பாடு, கொள்கை, குறிக்கோள்.
ஆமாம் சூரியசேனா, தவறை உணர்ந்தவர்களை உரிய மரியாதையோடு கௌரவ வைப்போம். அழிக்க நினைப்பவர்களை அடங்க வைப்போம். ஆபத்து என்று வருபவரை ஆதரவு காட்டி வரவேற்போம். நீ உன் தவறை ஒப்புக்கொண்டதால் உனக்கு விடுதலை.
பாண்டிய மன்னா, கேசரிவர்மா, நீங்கள் என்னை விடுதலை செய்து விட்டீர்கள். என் அகங்காரங்களுக்கும் பேராசைக்கும் விடுதலை என்ற பெரிய தண்டனையை கொடுத்து விட்டீர்கள். அதை நான் சிரம்தாழ்ந்து ஏற்றுக்கொள்கிறேன். தமிழ் தமிழக மக்களே, தமிழக பெருங்குடி மக்களே, நீங்கள் உங்கள் பெருந்தன்மையை காட்டிவிட்டீர்கள். அதை நான் தலைவணங்கி ஏற்றுக்கொள்கிறேன். ஏ தமிழ் மண்ணே, உன் புதல்வர்களில் ஒருவனாக நான் பிறக்கவில்லையே. உன்னை தாயாகி கொள்ள என்ன தவம் செய்திருக்க வேண்டும் நான்? உன் புதல்வர்கள் வாழ்க, உன் தமிழ் வாழ்க, வாழ்க, வாழ்க உன் புகழ்.
சூரியசேனா, வடக்கே இமயமும் தெற்கே குமரியும் கொண்ட நமது தமிழகத்தை ஒற்றுமையால் தான் உயர்த்த முடியுமே தவிர ஒருபோதும் போட்டியாலும் பொறாமையாலும் உயர்த்தவே முடியாது.
உண்மைதான் கேசரிவர்மா, என் போன்ற மண்ணாசை வெறியர்களுக்கு உனது உரை நிச்சயம் பொருந்தும். ஆ, அருளானந்த
அவரையும் இச்சபை மன்னித்து விடுதலை செய்கிறது.
அரசே, அறிவற்ற அந்த அருளானந்தன் கிடைக்காத பதவி எண்ணி சொந்த தாய் நாட்டையே காட்டிக் கொடுத்து விட்டார். என்னையும் மன்னித்த உங்கள் பண்பு ஐயோ என்னை தலைகுனிய செய்கிறது.
அருள் ஆனந்தரே, தவறு நடப்பது இயற்கை. அதை மாற்றிக்கொள்வதுதான் அறிவுடைமை. இனி சபை களையலாம்.